கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 06/02/2026 விசுவாவசு வருடம் தை மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி. அதிகாலை 3 மணி 11 நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை பஞ்சமி. உத்திர நட்சத்திரம் அதிகாலை 1 மணி 41 நிமிடங்கள் வரை, பின் ஹஸ்த நட்சத்திரம். தியாகியம் 9.56 நாளிகைக்கு அமிர்த யோகம், 31.07 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று சுப முகூர்த்த தினம். திருமயம் ஸ்ரீ ஆண்டாள் பவனி. ராமேஸ்வரம் பர்வதவர்த்தினி அம்மன் நவசக்தி மண்டபம் எழுந்தருளி அப்பால் தங்க பல்லக்கில் புறப்பாடு. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: அவிட்ட நட்சத்திரம் அதிகாலை 1 மணி 41 நிமிடங்கள் வரை, பின் சதய நட்சத்திரம். திதி பஞ்சமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 36 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மகர லக்னம். இருப்பு 1 நாளிகை 16 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் வரவு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் சினம், கடகம் வாழ்வு, சிம்மம் மகிழ்ச்சி, கன்னி லாபம், துலாம் துன்பம், விருச்சகம் அமைதி, தனுசு உயர்வு, மகரம் சிரமம், கும்பம் சாந்தம், மீனம் சாதனை.